நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இந்திய கடற்படை வந்து ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க. இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லப்படுது. சத்தம் இல்லாம தட்டி தூக்கியிருக்காங்க. இந்த செய்தி ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா India வந்து மாஸ் காமிச்சிருக்காங்க. இது வந்து உலக நாடுகளே வந்து வியக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த இரண்டு சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்து இப்போ உலக நாடுகளே வந்து அதிர்ந்து போயிருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யா இருக்காங்க இல்லையா, திடீரென சாத்தானுக்கு வந்து கட்டளையிட்டு இருக்கு. சாத்தான் அப்படின்னா உங்க எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். ரஷ்யாவுடைய அதிபயங்கரமான சாத்தான் டூ ஏவுகணையை தான் இப்ப களமிறக்க போவதாக ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாரு. இப்படி பல செய்திகளை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. அதனால நம்ம அடுத்தடுத்து வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு வந்து சேராது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா உங்களை தான் நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அணுசக்தியால இயங்கும் நீர்மூழ்கி கப்பலான ஐஎன்எஸ் ஹரிகாந்த் இருக்கு இல்லையா, இதுல இருந்து அணுசக்தி திறன் கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணையை India வந்து வெற்றிகரமாக சோதனை செஞ்சுள்ளதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது விசாகப்பட்டினம் கடல் அருகே இந்த சோதனையை India வந்து வெற்றிகரமாக செஞ்சுள்ளதாக சொல்லியிருக்காங்க. உலகிலேயே மிகவும் வலிமையான பாதுகாப்பு படைகள் ஒன்றாக India வந்து இருக்காங்க. குறிப்பாக அணு ஆயுத திறன் கொண்ட வெகு சில நாடுகள்ல இந்தியாவும் ஒன்றாக இருக்கு. மேலும் India வந்து தன்னுடைய புதிய ஏவுகணைகளை தொடர்ச்சியாக சோதனை செய்யறத வாடிக்கையாக கொண்டுட்டு தான் இருக்கு. இதற்கிடையில தான் India வந்து மற்றொரு முக்கியமான ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செஞ்சுள்ளதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது அணுசக்தினால இயங்கும் நீர்மூழ்கி கப்பலான ஐஎன்எஸ் அரிகாந்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் சென்று துல்லியமாக தாக்கும் வகையில வடிவமைக்கப்பட்ட அணுசக்தி திறன் கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணை, அதாவது எஸ்எல்பிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ஏவுகணையை India வந்து வெற்றிகரமாக சோதனை செஞ்சுள்ளதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. விசாகப்பட்டினம் கடற்கரையில நடந்த இந்த சோதனையில திட எரிபொருளான எஸ்எல்பிஎம் தொடர்புடைய கே போர் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. ஐஎன்எஸ் அரிகாந்திலிருந்து கே போர் ஏவுகணை சோதனை செய்யப்படுவது இதுவே முதல் முறையாகும். நவம்பர் இருபத்தி ஏழு முதல் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த கடற்பகுதியில ஏவுகணை சோதனை வந்து நடத்தப்படும் அப்படின்னு நம்முடைய இந்திய பாதுகாப்பு படை வந்து முன்கூட்டியே பொது எச்சரிக்கை ஒண்ணு விடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்படி ஒரு மகத்தான சாதனையை நம்முடைய இந்திய கடற்படை செஞ்சிருக்காங்க. மேலும் நம்முடைய ஐஎன்எஸ் ஹரிகந்த் மற்றும் ஹரிகாட் ஆகிய இரண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து இந்திய கடற்படையில வந்து இருக்கு. இவை வந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளை செலுத்தும் திறன் கொண்டவை. விசாகப்பட்டினத்தை தளமாக கொண்ட கப்பல் கட்டும் மையத்துல இந்த ஐஎன்எஸ் அரிகாத் வந்து ஆகஸ்ட் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அடுத்த ஆண்டுல இதே போல மூன்றாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு நம்முடைய இந்திய கடற்படை வந்து சொல்லியிருக்காங்க. இதே போல பிரான்ஸ் வந்து இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான விஷயத்துல உதவி செய்யறேன் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காங்க. அதாவது இந்திய கடற்படையுடைய நீர்மூழ்கி கப்பல் திட்டங்களுக்கு அதிநவீன பம்ப்செட் உந்துவிசை தொழில்நுட்பத்தை பிரான்ஸ் வந்து வழங்குறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்க.
இந்திய கடற்படையை விரிவாக்கம் செய்யறதுக்காக திட்டம் அறுபத்தாறு அப்படிங்கிற பெயர்ல அறுபத்தாறு போர்க்கப்பல்களை கட்ட திட்டமிட்டிருக்காங்க. இதன்படி ஐம்பது கப்பல்கள் கட்டப்பட்டுட்டு வருது. இதே போல திட்டம் எழுபத்தி ஏழு அப்படிங்கிற பெயர்ல அணுசக்தியில இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பலை வாங்கவும் கடற்படை திட்டமிட்டிருக்காங்க. இந்த திட்டங்களுக்கு அதிநவீன பம்ப்செட் உந்துவிசை தொழில்நுட்பத்தை பிரான்ஸ் வந்து வழங்குறதுக்கு இருக்காங்க. பாரம்பரிய உந்துவிசை அமைப்புகளுக்கு அதிநவீன மாற்றாக விளங்கும் பம்ப்செட் உந்துவிசை தொழில்நுட்பம் ஏற்கனவே பிரான்சுடைய பாராகுடா வகை நீர்மூழ்கியில செயல்பட்டுட்டு வருது. இந்த நீர்மூழ்கிகள் எழுப்பும் ஒலியுடைய அளவை வந்து குறைக்கிறாங்க. இதன் மூலம் கப்பல்ல அமைதியான மற்றும் எதிரிகளுடைய கவனத்தை ஈர்க்காமல் செயல்படும் திறன் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறது மூலமாக இந்திய பெருங்கடல் பிராந்தியத்துல பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கும் நீர்மூழ்கிகள் மிகவும் சத்தமில்லாததா மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால எதிரினால இதன் இருப்பிடத்தை வந்து அறிய முடியாது. மேலும் நீர்மூழ்கி கப்பல்களுக்கான சூழ்ச்சி திறனை அதிகரிக்கவும் இதே தொழில்நுட்பம் வந்து உதவும். இது இந்திய கடற்படையுடைய நீருக்கடியிலான போர் திறனை மேலும் அதிகரிக்க வழிவகுக்கும். மேலும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்துல ஒரு வலிமையான சக்தியாக இந்திய கடற்படை வந்து உருவெடுப்பாங்க. இந்த தொழில்நுட்பத்தை இந்தியாவுக்கு வழங்குறதுக்கு பிரான்ஸ் முன் வந்திருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கு இடையே பாதுகாப்புத்துறை தொடர்பான உறவு வந்து வளர்ந்து வருது அப்படிங்கிறத நிரூபிப்பதாக இருக்கு. மேலும் வான், கடல் மற்றும் தரைவழி கூட்டு ராணுவ பயிற்சிகளை இரண்டு நாட்டு ராணுவமும் மேற்கொள்றாங்க. இது தவிர ராணுவ தளவாடங்களை வடிவமைப்பது, மேம்படுத்துவது மற்றும் உற்பத்தி செய்வதிலையும் இணைந்து செயல்படுறாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இப்படி அடுத்தடுத்து சாதனைகளை India படைச்சிட்டு வரும் அதே வேளையில இஸ்ரோ வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல சாதனை படைச்சு இப்போ அசத்தி இருக்காங்க. அதாவது சூரியனை ஆய்வு செய்யறதுக்கு ஐரோப்பிய நாடுகள் தயாரிச்சிருக்கும் நவீன செயற்கைக்கோள்களை இஸ்ரோ வந்து அடுத்த மாதம் விண்ணில ஏவுறாங்க. புரோபா த்ரீ அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கும் இந்த விண்கலம் சூரியனுடைய மேற்புறத்தில் இருக்கும் கொரோனால் அப்படிங்கிற பகுதியை வந்து ஆய்வு செய்யும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. நாம உயிர் வாழ்றதுக்கு சூரியன் மிகவும் அவசியமானதாகும். அதே போல நம்முடைய அழிவுக்கும் சூரியன் தான் காரணமாக இருக்க போகுது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லிட்டு வர்றாங்க. அதாவது சூரியனுடைய மேற்புறத்துல கொரோனால் அப்படிங்கிற பகுதி இருக்கு. இங்க இருந்து சூரிய புயல்கள் அவ்வப்போது வெளியாகுது. சிறிய அளவுல இருக்கும் புயல்கள் பூமியை தாக்கினாலும் பாதிப்பு இருக்காது. இதே கொஞ்சம் பெரிய புயலாக இருந்துச்சுன்னா பூமிக்கு வந்து சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை நாம பயன்படுத்தும் அனைத்து மின்னணு சாதனங்களையும் தாக்கி செயலிழக்க வச்சிரும். கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே போன்று பூமியை சூரிய புயல் தாக்குச்சு. இதனால அப்போது இருந்த மின்னணு சாதனங்களான தந்தி தொழில்நுட்பம் கடும் பாதிப்புக்கு உள்ளாச்சு. இந்த சேவை வந்து மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப நீண்ட காலமாச்சு. இப்போதும் இது போன்ற புயல் தாக்கினால் செயற்கைக்கோள்கள் செயலிழந்துவிடும். இது மட்டும் இல்லாம செல்போன்கள், கணினி அப்படின்னு அனைத்தையும் காலி செஞ்சிரும். இன்றைய காலகட்டத்துல பல அணு உலைகள் எலக்ட்ரானிக் சாதனங்களின் உதவியோடு தான் பாதுகாக்கப்பட்டுட்டு வருது. அதனால எதிர்காலத்துல எந்த பேரழிவும் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுனால சூரிய புயலை முன்கூட்டியே கணிக்கவும் அதை புரிந்து கொள்ளவும் விஞ்ஞானிகள் வந்து முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக தான் புரோபா த்ரீ விண்கலம் விண்ணில ஏவப்பட இருக்கு. இதுக்கு முன்னாடி சூரியனை ஆய்வு செய்ய ஏராளமான செயற்கைக்கோள்கள் ஏவப்பட்டிருக்கு.
ஆனா இந்த புரோபா த்ரீ அப்படிங்கிறது மிகவும் வித்தியாசமானதாகும். புரோபா த்ரீ மிஷன் அப்படிங்கிறது இரண்டு செயற்கைக்கோள்களுடைய தொகுப்பாகும். ஒரு செயற்கைக்கோள் முன்னேயும் இன்னொன்னு நூத்தம்பது மீட்டர் தூரத்துல பின்னேயும் சூரியனை சுற்றி வரும். இப்படி இரட்டை செயற்கைக்கோள்களை ஒரே நேர்கோட்டுல குறிப்பிட்ட இடைவெளியில சுற்றி வரும் வகையில எந்த நாடும் ஏவியதே இல்லை. இது குறித்து ஐரோப்பிய விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சூரியனுடைய மேற்புறத்துல வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால அந்த பகுதியை உற்று நோக்கி ஆய்வு செய்வது கடினமான வேலை. சூரிய கிரகணம் ஏற்படும் போது சூரியனுடைய மேற்புறத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த யோசனையை வச்சுதான் நாங்க இந்த இரண்டு செயற்கைக்கோள்களை வந்து அனுப்ப போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் செயற்கைக்கோள் வந்து சூரியனை மறைக்கும். இதனால பின்னால இருக்கும் செயற்கைக்கோளுக்கு சூரியனுடைய மேற்புறம் தெளிவாக தெரியும். இப்படிதான் நாங்க ஆய்வு செய்ய இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு தனி சிறப்பு வாய்ந்த செயற்கைக்கோளை விண்ணில ஏவருக்கு இஸ்ரோவை ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம் வந்து தேர்வு செஞ்சிருக்கிறது இஸ்ரோவுக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பெங்களூரு சிறையில பயங்கரவாத செயலில் ஈடுபட்டு வந்த பயங்கரவாதி சல்மான் ரஹ்மான் கான் அவர்கள் ருவாண்டா நாட்டில் பதுங்கி இருந்திருக்கிறான். லஷ்கர் இ தொய்பா அமைப்பை சேர்ந்த இந்த பயங்கரவாதியை இப்போது இன்டர்போல் உதவியுடன் தேசிய புலனாய்வு அமைப்பு வந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தியிருக்காங்க. நம்முடைய நாட்டில் பயங்கரவாத செயல்களை தடுப்பதில் என்ஐஏ அப்படின்னு சொல்லப்படுகிற தேசிய புலனாய்வு அமைப்பினருக்கு மிக முக்கிய பங்கு வந்து இருக்கு. பல பயங்கரவாத நடவடிக்கைகளை என்ஐஏ அதிகாரிகள் வந்து முறியடிச்சிருக்காங்க. இதற்கிடையில தான் இப்போது இந்தியாவில் பயங்கரவாத செயலில் ஈடுபட்டு விட்டு குவாண்டா நாட்டுக்கு தப்பியோடிய லஷ்கர் பயங்கரவாதியை என்ஐஏ அதிகாரிகள் வந்து மீண்டும் இந்தியாவுக்கு வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ருவாண்டால இருந்து இந்த பயங்கரவாதி என்ஐஏ அதிகாரியால இன்னைக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறான். இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, யுக்ரைனுக்கு எதிரான போர்ல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் சாத்தான் டூ அணு ஆயுத ஏவுகணையை பயன்படுத்த அனுமதி வழங்கியிருக்கிறாரு. உலகிலேயே மிகப்பெரிய பரப்பளவை கொண்ட ரஷ்யா அதிகார மையமாக விளங்குது. தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எதிரி நாடுகளை அச்சமடைய செய்யுது. இதே போலதான் நேட்டோ அப்படிங்கிற கூட்டமைப்புல சேர்றதுக்கு உக்ரைன் முடிவு செஞ்சாங்க. அதை விரும்பாத ரஷ்யா தான் யுக்ரைனை எச்சரித்தாங்க. இருந்தாலும் யுக்ரைன் வந்து அதை கண்டுகொள்ளல. இதனால் ஆத்திரமடைந்த ரஷ்யா யுக்ரைன் மேல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போர் தொடுத்தாங்க. இந்த போர் தான் இன்னைக்கு வரைக்கும் முடிவடையாம நடந்துகிட்டு வருது. இந்த நிலையில தான் மீண்டும் தற்போது ஆத்திரமடைஞ்சிருக்கும் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் சார்மட் பாலிஸ்டிக் ஏவுகணையை தயார்படுத்த உத்தரவிட்டிருக்கிறாரு. சார்மட் பாலிஸ்டிக் ஏவுகணைக்கு சாத்தான் டூ அப்படிங்கிற பெயரும் இருக்கு. இதுக்கு காரணம் அணு ஆயுதமாக சாத்தான் டூ ஏவுகணை சர்வநாசத்தை ஏற்படுத்தும் வல்லமை கொண்டதாகும். ரஷ்யா கிட்ட சாத்தான் டூ ஏவுகணை வரும் காலத்துல ஆபத்தான ஆயுதங்கள் ஒன்றாக கருதப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த ஏவுகணை தயாரிக்கப்பட்டுச்சு. இருநூறு டன் எடை கொண்ட இந்த ஏவுகணை எதிரிகளுடைய எல்லை கவசங்களை கிழித்து கொண்டு துல்லியமாக தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டது. நேட்டோ கூட்டமைப்பு இந்த ஏவுகணைக்கு S S X twenty nine அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அது சாத்தான் டூ அப்படின்னு அழைக்கப்பட்டு ஆரம்பித்தது. ரஷ்யாவுடைய இந்த முடிவுனால வரும் நாட்கள்ல போர் வந்து மேலும் தீவிரமடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.